மேகா பயங்கர கோவமாக இருக்காங்க. அப்படியே போகிறாங்க. போயிட்டு அந்த சாமியார்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. போய் அவரை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அந்த சாமியார் கேட்குறாரு, என்னம்மா பணம் நான் சொன்ன அளவு கொண்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டு பணம் ஃபுல்லாக தட்டில் வைக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு சாமியார். இங்கே பாருமா, நீ என்ன சொன்னியோ அவங்களுக்காக எல்லாமே நான் பண்ணி வச்சுட்டேன். இந்த செய்வனை எல்லாமே அவங்க வீட்டு வாசலில் காப்பா அப்படி புதைச்சிரு. அவங்க அதை நடந்து வந்தாங்கன்னா அதில் இருக்க அந்த கெட்ட சக்தி அவங்க மேலே ஏறிக்கும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ மாட்டாங்க, பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. கண்டிப்பாக இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு மேகா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நடக்கும், புரியுதா? அது மட்டும் இல்லை, நான் எலுமிச்சை பழம் உனக்கு தரேன். அதை யாரும் இல்லாதப்போ அவங்க வீட்டோட நாலு மூலையிலையும் நீ போட்டு வச்சிரு. அவங்க குடும்பமே ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு அந்த சாமியார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இதெல்லாம் நடந்தால் உங்களுக்கு நிறைய இன்னும் நான் பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. சரிம்மா, இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி மேகா எடுத்துகிட்டு வராங்க. இந்த செய்வனையால் கண்டிப்பாக நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நான் பார்த்துக்கிறேன் உங்களை. உங்களோட அழிவு காலம் இனிமேல் ஆரம்பமாயிடுச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்தா வாழ பார்க்குறீங்க, ரெண்டு பேருக்கும் கல்யாணமாக நடக்கும். இனிமேல் சித்து செல்லம்மா ரெண்டு பேருக்குமே கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மேகா பயங்கர சந்தோஷமாக வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ சித்துக்கிட்ட செல்லம்மா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சித்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் செல்லம்மா, நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா கேட்குறாங்க. இல்லை, இதுக்கு முன்னாடி நம்ம ட்ரெஸ்ஸு எல்லாமே ஒரு டீலர்கள் அவங்கக்கிட்ட கொடுத்து தான் நம்ம விற்றோம். ஆனால் இனிமேல் அப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே செல்லம்மா சொல்கிறாங்க, ஏன் அப்படி தானே விற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை செல்லம்மா, இல்லை, ஆன்லைனில் இப்போ நாமளே அதை சேல்ஸ் பண்ணலாம். அப்படி பண்ணோம்னா அந்த நிறைய கமிஷன் நமக்கு கிடைக்கும், எல்லா ப்ராஃபிட்டும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்கிறாரு. அப்படியா சார், நீங்கள் சொல்கிறது நல்லா தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க செல்லம்மா. ஆனால் இதுக்கு ஒன்று பண்ணணும், மக்கள் எல்லாருமே இதை வாங்கணும், அதுக்கு நாம் ஒரு விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. விளம்பரம்னா என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, நீங்கள் தைச்ச அந்த ட்ரெஸ் எல்லாமே போட்டு காமிக்கணும், அதெல்லாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அந்த ட்ரெஸ்ஸில் எது ஓ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளைண்ட் அவங்களே அப்படியே ஓகே பண்ணுவாங்க. அந்த கஸ்டமர்கிட்ட நாம் டைரெக்டாக அந்த ட்ரெஸ்ஸை கொடுக்கலாம், அப்போ நமக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சித்து சொல்கிறாரு. ஓ அப்படியா சார் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா கேட்டுட்ருக்காங்க. ஆனால் மாடலிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காரு. நீங்களே பண்ணலாமே செல்லம்மா, நீங்கள் பண்ணால் நல்லா தானே இருக்கும், இது நம்மளோட கம்பெனி தானே, நாமளே பண்ணலாமே அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ மாடலிங்கா சார், சார் நான்லாம் பண்ணலை சார், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. சரி, நான் வந்து என்னோடய விருப்பத்தை சொன்னேன், பண்ணுறதும் பண்ணாதான் உங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்கிறாரு. சரி வா, எதுக்கோ போயிட்டு வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே கேட்டு பார்க்கலாம், அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்து செல்லம்மாவை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே லக்ஷ்மி, மகேந்திரன், ஜானகி எல்லாருமே இருக்காங்க. அவங்கக்கிட்ட நடந்து எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இந்த மாதிரி ஆன்லைனில் வந்து நான் வந்து இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கு ஒரு மாடலிங் வேணும், அதுக்கு செல்லம்மா நடித்தா நல்லாயிருக்கும்னு நான் சொன்னேன், நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு ஜானகி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், மாடலிங் பண்ணால் ஒன்றும் தப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. லக்ஷ்மி சொல்கிறாங்க, ஆமாம் செல்லம்மா நீயே பண்ணு, ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மகேந்திரனும் சொல்கிறாரு, ஆமாம் செல்லம்மா நீயே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எது பண்ணாலும் அதுக்கு பேர் செல்லம்மான்னு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சூப்பர், நான் நினச்சிட்டே இருந்தேன், நீங்களாம் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே சார், நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ மலரை கூப்பிட்டு பேசுகிறாங்க. மலர், நான் வந்து மாடலிங் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, இந்த விளம்பரம்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளோட கம்பெனிக்கு நான் ட்ரெஸ் எல்லாம் போட்டு காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. அதை கேட்டு.